ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. அனைத்திலும் வெற்றி பெறுவாய். உன்னை பயன்படுத்தி விட்டு தூக்கி எறிந்தவர் ஒரு நாள் எரியப்படுவார். காத்திரு, மறைவதற்காக அல்ல, அவர்களை மன்னிப்பதற்காக. குழந்தையே, ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல பிள்ளை. கண்மணியே, உனக்கு நானே துணையாக இருக்கின்றேன். நிச்சயம் நீ வேண்டியது அனைத்தும் நிறைவேறும். உன்னுள் நீ புலம்பிய நாளெல்லாம் இனி மறைந்து போகப் போகிறது. உன்னுள் புத்துணர்வு ஏற்படும். நேர்வதெல்லாம் இனி உன்னிடத்தில் நான் நடத்தி வைப்பேன். இனி வரும் காலம் உனது கை ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களை அனுபவித்து படுத்தி கொள்ள முன் வருவார்கள். துயர்களில் இருந்து, கடல் சூழ்ந்துகளிலிருந்து விரைவில் உன் மரணம் கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு. யாரேனும் உனக்கு ஏதாவது தீங்கு இழைத்தார்கள் என்றால் பழிக்கு பழி வாங்காதே. மாறாக உன்னால் முடிந்த நல்லதை செய். ஏனெனில் நீ என்னுடைய குழந்தை. என் பிள்ளையான உன் அன்பு உண்மையானது. தூய்மையான பக்தியுடன், நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் என்னை நோக்கி நீ பயணிப்பாய். உன்னுடைய கண்முன் நான் காட்சியளிப்பேன். எல்லா வாழ்க்கையில் வாழ நினைப்பவர்கள் காயப்படுவார்கள். ஆனால் அவர்கள்தான் வாழ்க்கையில் என்றும் ஜெயிப்பார்கள். கவலை கொள்ளாதே, என்னை கூடிய விரைவில் மாறும். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்பமாக மகிழ்ச்சியாக வாழ்வாய். கலங்காது. நீ பட்ட வேதனை, அவமானம், மனக்கசப்புகள், வறுமை, கடன் தொல்லை எல்லாம் ஒரு முடிவிற்கு வரும் நேரம் இது. உனக்கு நீ உங்கள் அம்மா நான் இருக்கின்றேன். நீ அசைத்தாலும் நான் நேசிக்கும் உன்னை எவரிடமும் யாசிக்க விடமாட்டேன். என் தங்கமே, மூன்று விஷயங்கள். உனது நேரத்தை வீணடிக்க விடு. தவறி போனதை பற்றி கவலைப்படுவது அதுவும் திரும்ப வராது. பிறரோடு உன்னை ஒப்பிட்டு பார்ப்பது அதில் ஒரு பொழுதும் பயனளிக்காது. எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த நினைப்பது அதை நடக்காத ஒன்று. இந்த மூன்று விஷயங்களையும் உன் நேரத்தையும் வீணாக்கும், உன் மனதையும் நோகடிக்கும். உன் மீது தவறு எடுக்கும் பட்சத்தில் அடுத்தவர்கள் மீது கோபம் கொள்ளாதே. கடவுள் உனக்கு கஷ்டங்களை தரும்பொழுதும் வருந்தாது. அவர் உனக்கு கஷ்டங்களை தரும்பொழுது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலியான உறவுகள் உள்ளது என காட்டுவதற்காக. யாருக்கும் நீதான் முக்கியம் என்று நினைத்து கொண்டு இருக்காதே. அவர்களின் காலம் முடியும் வரை கட்டில் விரலாய் இருக்கும் நீ காரம் முடிந்ததும் ஆறாம் விரலாய் அனாவசியமாக அவமானப்படுத்தப்படுகின்றாய். அம்மா நான் கட்டதெல்லாம் குடும்பத்தில் சரியாக வாழ். அப்பா திட்டுவதெல்லாம் சமூகத்தில் சரியாக வாழ். தாய் தந்தை உன்னை திட்டுவதை எண்ணி வருந்தாதே. குழந்தையே, உனக்கெல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் அதிபராசக்தி.